வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது T N H R C E job notification சம்மந்தமான தகவல் தான். ஸோ இதற்கு முன்னாடி கடந்த வருடம் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க, இப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. நம்ம ரெண்டுத்துக்குமே வீடியோ போட்டிருந்தோம். இப்போ புதுசாக வந்து நோட்டிஃபிகேஷன் போட்டதுக்கப்புறம் அந்த பழசு என்னாச்சு அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்குறீங்க. ஸோ பழசு அதுக்கு அடுத்த அப்டேட் அப்படின்றது தொடர்ச்சியாக வரும். ஸோ வராமலாம் இருக்க போகிறதில்ல. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா புது நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிங்க. ஸோ அதே போல் இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே, அதாவது போன முறை அப்ளை பண்ணதாக இருந்தாலும் சரி, இந்த முறை அப்ளை பண்ணதாக இருந்தாலும் சரி, நம்ம வந்துட்டு டெலிகிராம் குரூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்துட்டு மெட்டீரியல்ஸ் அப்படின்றதும் ப்ரொவைட் பண்ணுறோம். மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் பே பெய்ட் பண்ணி தான் நீங்கள் வந்து மெட்டீரியல் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அது இல்லாமல் டெலகிராமோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் டிஸ்கஷன் அப்படின்றது போகும். இன்டர்வியூ போகிற நபர்கள் அடுத்தடுத்த அப்டேட்ஸ், ஜாப் சம்மந்தமான நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே அந்த டெலிகிராம் சேனலில் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்காக தான் அந்த சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணணுன்ற நபர்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷனுக்கும் இந்த நோட்டிஃபிகேஷனுக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. அதை நான் அப்ளை பண்ணியிருக்கேன், நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அது தனி அது தனி ப்ராசஸ், இது தனி ப்ராசஸ். அதனால் இதுக்கும் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இப்போ ஒரு பத்தாம் வகுப்பு கல்வி தகுதியோ, எட்டாம் வகுப்பு கல்வி தகுதியோ, இல்லை தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதுமோ, அந்த மாதிரி எவ்வளோ நிறைய டிகிரி குவாலிஃபிகேஷனுக்கும் இருக்குது, எட்டாவது குவாலிஃபிகேஷனுக்கு இருக்குது, தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதும்னு ஒரு ஜாபும் இருக்குது. எல்லாமே கவர்மெண்ட் ஜாப் தான். இதில் வந்து எதுவுமே ப்ரைவேட் அப்படின்ற மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. அதனால் நீங்கள் அதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ண தேவையில்ல. நான் அதில் அப்ளை பண்ணியிருக்கேன், இதில் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு எனக்கு தெரியல அப்படின்னா இதில் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். அது வந்து தனியாக ஒரு ப்ராசஸ், இது வந்து தனியாக ஒரு ப்ராசஸ். அவங்க வந்து அடுத்து ரெண்டையுமே சேர்த்து ஒன்றா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அப்படின்றது இருக்குது. ஏன்னா அது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகுது எனக்கு தெரிஞ்சு. ஸோ ஒரு வருஷத்துக்கு மேலே நம்ம வெயிட் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் இப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸோ ரெண்டையுமே சேர்த்து ஒன்றா எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து வேக்கன்சி அப்படிங்கிறப்ப பல்க் வேக்கன்சியாக வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும், அதாவது பல்க் வேக்கன்சியாக தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறதுக்கு அது ஒன்று அதில் போகலாம், அப்படி இல்லைன்னா இந்த நோட்டிஃபிகேஷனில் போயிடலாம், ஏதோ ஒரு நோட்டிஃபிகேஷனில் உள்ளே போகலாம். ஸோ அதனால் கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கிட்ட நோட்டிஃபிகேஷன் இருக்கா, ஏதாவது ஜாப் இருக்கா, ஏதாவது நோட்டிஃபிகேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இதுக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம், கிடைக்கிது கிடைக்கல அடுத்த விஷயங்க, நம்ம என்ன ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறது தான் முதல் விஷயம். அதனால் எழுதி இதுக்கு வந்து ப்ராப்பராக அப்ளை பண்ணுங்கள். அடுத்தடுத்த ப்ரொசீஜர் அப்படின்றத நம்ம குரூப்லேயும் டிஸ்கஸ் பண்ணுவோம், வீடியோவும் போடுவோம். ஸோ என்ன அப்படின்றத நம்ம தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வீடியோக்களில் என்னங்கிறத சொல்லுவோம். ஸோ மெட்டீரியல் தேவை வேணும் அப்படின்ற நபர்கள் இங்கே டிஸ்பிளேயில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், nine five double zero nine six one four seven five அப்படின்ற கான்டாக்ட் நம்பருக்கு அமௌண்ட் பே பண்ணிட்டு நீங்கள் வந்து மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். தேவை இருக்கிற நபர்கள் தாராளமாக வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா குரூப்பில் ஜாயின் பண்ணுறனாலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் டெலிகிராம் சேனலோட லிங்க்கு, அதுலேயும் ஜாயின் பண்ணுற நபர்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கிங்க. இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுனாலோ அடுத்தடுத்த அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கனாலோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதே போல் வேறு எதுவும் டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.